இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாத பலன்கள்.
Mesham.
March மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்கும் அந்த பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். முதல் ராசியாக மேச ராசி. மேச ராசிக்கு ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதியான கிரகம் சூரியன் பதினோராவது பாவத்தின் அதிபதியுடன் பதினோராவது பாவத்தில் இருக்கும் பொழுது இவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். குரு பகவானுடைய அருளும் இருக்கின்றது. அதனால் நீங்கள் வியாபாரம் செய்தால் நாட்டில் வெளிநாட்டில் பேர் புகழ் இருக்கும். ஆனால் ராகு பகவானால் கொஞ்சம் கொஞ்சம் செலவுகள் இருந்து கொண்டே இருக்கும், மன சஞ்சலங்கள் இருக்கும். நீங்கள் கலைஞராக இருக்கீர்கள் அப்படின்னா பேர் புகழ் வருமானம் இருக்கும். நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப விசேஷமாக நல்லாவே இருக்கும். Even I can say promotion கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, பதினோராவது பாவத்தில் சூரியன் சனி இருக்கும் பொழுது உங்கள் வாக்கை பார்த்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் தந்தையின் ஆரோக்கியத்தையும் கவனிக்க வேண்டும். வீட்டில் இருக்கிற வயதானவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்லாவே இருக்கும், ஒன்றுமே கிடையாது. ஆனால் பன்னெண்டில் ராகு இருக்கும் பொழுது கிளைமேட்டிக்கல் சேஞ்ச் உடைய சீதளம் பிடிக்கிறது அந்த மாதிரி ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதம் நல்லா படிப்பீங்க, பேர் புகழ் இருக்கும். ஆனால் எக்ஸாம் நேரம் இருக்குது, ரொம்ப உஷாராக இருங்க. ஜோசியர் சொல்லிட்டார் நல்லா படிப்போம் அதனால் நாங்கள் பாஸ் ஆகிடுவோம் அப்படின்னு அகங்காரத்துடன் வாழாதீங்க. பாருங்க, இந்த மேச ராசியில் இருந்து நீங்கள் வியாபாரம் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டாக்குமெண்டேஷன் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா குரு நல்லா இருக்குது, சனி பதினொன்றில் இருக்குது, நம்ம டாக்குமெண்டேஷன் படிக்கலைன்னா ராகு தன்னுடைய வேலையை காட்டிட்டு இந்த நேரத்தில் நஷ்டம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
தினமும் சூரியன் காயத்ரி படிக்கணும். அதுக்கப்புறம் துர்கை பிரீத்தி செய்யணும். படிக்க முடியல போக முடியலன்னா கோயில் போயிட்டு வாங்க, அங்கே ஒரு விளக்கை ஏற்றுங்க, அல்லைன்னா துர்கா சப்த சதி படிங்க. இந்த மாதிரி படிச்சிங்கன்னா இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.